என்னப்பா எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? கொஞ்சம் கூட இங்கிதமே இல்லை இந்த அம்மாவுக்கு, அப்படி தான் நினைக்கிறீங்க? இந்த இங்கிதம் இங்கிதன்ற வார்த்தையை வச்சு நீ ரொம்ப எல்லாரும் நோகடிக்கிறாங்கப்பா. அப்படிதான் ஒரு அம்மா ஃப்ரெண்ட்ஸோட கிளம்பி ஊருக்கு போச்சாம், டூருக்கு. அப்படி போன இடத்துல அது சும்மா இருக்கணும் இல்லை, சும்மா இல்லாமல் வீட்டுக்காருக்கு போனை போட்டுச்சு. என்னங்க என் பூனைக்குட்டி எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டுச்சு. அந்த மனுஷனுக்கு வைத்தெரிச்சல், இவ போன பண்ணி என்னையே நல்லா இருக்கியான்னு கேட்காம போட குட்டி நல்லா இருக்கான்னு கேட்குறா அப்படின்னு வைத்தெரிச்சல்லையும், நீ வேற ஏம்மா, அது நீ அந்த பக்கம் போனதும் இந்த பக்கம் காரில் அடிபடிச்சு செத்து போச்சு அப்படின்னு. என்னங்க உங்களுக்கு எங்கேயாச்சும் கொஞ்சமாச்சும் கொஞ்சமாச்சும் இங்கிதோன்னு கொஞ்சம் இருக்குதா அப்படின்னு கேட்டுச்சு. அது பரண மேலே உட்காந்துருக்குன்னு சொல்லியிருந்தா கூட என் மனசு ஆறி இருக்குங்க. இப்படி பட்டுன்னு போட்டு உடச்சிட்டிங்களே விஷயத்தை அப்படின்னு சொல்லிச்சு. அவருக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நம்ம கொஞ்சம் ஓவராக தான் போயிட்டோம், நம்மளையே கேட்கலையேன்ற வைத்தறிச்சல்ல. சரிம்மா அடுத்த முறையிலேருந்து நான் இங்கிதமாக நடந்துக்கிறேன்னு சொல்லி பொத்திட்டு அந்த பக்கம் போயிட்டார். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு மறுபடியும் வந்து எங்கேயோ ஊர் சுத்த போயிடுச்சு அந்த அம்மா. ஆக மொத்தத்தில் அது வந்து ஊர் சுற்றிட்டு தான் இருக்கும் போல இருக்குது. இவர் வந்து வீட்டோட மாப்பிள்ளை போல இருக்குது. என்ன கதையோ. போன இடத்துல உடனே டாடி நினப்பு வந்துட்டு மறுபடியும் போன போடு நம்ம வீட்டு அடிமைக்கு போன போட்டு, என்னங்க எங்கள் அப்பா எப்படி இருக்காரு அப்படின்னு கேட்டதும், அவராம்மா மொட்டை மாடியில் வந்து பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னா. அப்படியா, நெசமாவா, மொட்டை மாடி கூட ஏறுறாரா, ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னதும் அந்த அம்மா என்ஜாய்மெண்ட்டெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துச்சு. டாடி டாடி அப்படின்னு கூப்பிட்டுட்டே வந்துச்சு. பார்த்தாக்க நடு வீட்டில் போட்டாவில் சிரிச்சுக்கிட்டு இருந்தார் மாலைக்கு நடுவில் அவங்க அப்பா. அப்பா என்னை பெத்தவரே, இந்த மாதிரி டைமில் தான் தாய்மொழியே வரும், என்னை பெத்தவரே அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சுக்கிட்டு அழுதுச்சு. ஏங்க அவங்க நீங்கள் முன்னாடியே சொல்லியிருக்க வேண்டியது தானே. நீ தானம்மா இங்கிதமாக பேசணும்னு சொன்னேன், அதான் இங்கிதமாக சொன்னேன், வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லு அந்த அம்மா.